அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாளின் தன்மைகள் என்ற தொடரில் சொர்க்கம் நரகத்திற்கு செல்கின்றவர்களுடைய எண்ணிக்கை, அதை அனுபவிக்கக்கூடியவர்களுடைய நிலை குறித்து நாம் சில தினங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சொர்க்கத்தின் இன்பங்களும் நரகத்தின் வேதைகளை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதா பி அன்ஆமி அஹ்லி துன்யா மின் அஹ்லி நார் யௌமல் கியாமா. மறுமை நாளில் இந்த உலகில் மிக சுகபோகமாக வாழ்ந்த நரகத்துக்கு சொந்தக்காரனான அந்த மனிதன் கொண்டு வரப்படுவான். இந்த உலகில் ரொம்ப ஆஹா ஓஹோ என்று வாழ்ந்தவன் அவன் நரகத்துக்கென்று அல்லாஹ் அவனை முடிவு செய்து வைத்திருக்கிறான். அவனை அல்லாஹ் என்ன செய்வான்? மறுமை நாளில் கொண்டு வருவான், அவன் கொண்டு வரப்படுவான். ஃபயுஸ்பகு ஃபின் நார் சபகத்தன், அவனை நரகத்தில் ஒரு முக்கு முக்கி என்ன செய்வான், எடுப்பான். யுஸ்பகன்னு சொன்னால் துணியை சாயம் முக்கிறதுன்னு அர்த்தம். இதுக்கு முன்னால் வந்து காடா துணியை அந்த துணியை சொல்லி பிளேன் துணியை என்ன செய்வாங்க, சாயம் பூசி சாயம் முக்கி என்ன செய்வாங்க, அவங்க சேலையாக கட்டிக்கிடுவாங்க. அப்போ அது மாதிரி சாயம் முக்கிறது தான் அந்த யுஸ்பக். அல்லாஹ் என்ன செய்வான்னா, இந்த ஏகபோகமாக இந்த உலகத்தில் வாழ்ந்த அந்த மனிதனை எந்த வரைமுறையும் இல்லாமல் எதற்கும் கட்டுப்படாமல் வாழ்ந்தவனை அல்லாஹ் என்ன செய்வான், கொண்டு வர செய்து அவனை நரகத்தில் நல்ல முக்கு முக்கி மேலே என்ன செய்வான், தூக்கிப்பான். தூக்குனதுக்கு பிறகு யுகாலு இப்ன ஆதம் ஹல் ரஐத்த கைரன் கத்து ஹல் மர்ரபிக்க நஈமுன் கத்து ஃபயகூல் லா வல்லாஹி யா ரப்பி. அல்லாஹ் அந்த மனிதனிடத்தில் கேட்பான், ஹல் ரஐத்த கைரன் கத்து, நீ எந்த நன்மையும் கண்டதில்லையா, எந்த நல்லதையுமே நீ கண்டதில்லையா? ஹல் மர்ரபிக்க நஈமுன் கத்து, எந்த இன்பமும் சுகமும் உன்னை கடந்து செல்லவில்லையா என்றால் அல்லாஹ் கேட்கிற போது ஃபயகூல் அவன் சொல்வான், இல்லை இல்லை, அல்லாஹ் மீது ஆணையாக எந்த நன்மையும் நான் கண்டதில்லை, எந்த சுகத்தையும் நான் அனுபவித்ததே இல்லை என்று சொல்வான். ஏன்? அந்த அளவுக்கு நரகத்தில் அவனை உள்ள நல்ல ஆழத்தில் அமுக்கி மேலே எடுத்ததுனால, ஐயையோ நான் எதையுமே நான் கண்டல், நான் எதையுமே அனுபவிக்கலை, எதையுமே நான் பார்க்கல அப்படிங்கிற அளவுக்கு என்ன அவன் அனுபவித்ததெல்லாம் அவனுடைய மண்டையிலிருந்து என்ன செய்யும், எல்லாம் காலியாயிடும். இந்த வேதனை இந்த இந்த வேதனையினுடைய தாக்கம் அவன் அனுபவித்தது அத்தனையுமே என்ன செய்யும், மறந்து போயிடும். நான் எதையுமே அனுபவிக்கலை என்ற அளவுக்கு அவன் என்ன செய்வான், சொல்லி விடுவான். வயூதா பி அஷத்தின் நாஸ் பூசன் ஃபித் துன்யா மின் அஹ்லி ஜன்னா. நேர எதிர்மறையாக இந்த உலகத்தில் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்றதுக்கு கஷ்டம், அனுபவிக்கிறது கஷ்டம், எல்லா வகையிலுமே நெருக்கடி வாழ்வாதாரம். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை அல்லாஹ் என்ன செய்வான், நாளை மறுமையில கொண்டு வருவான். கொண்டு வந்து அவன் சொர்க்கவாதி, அவன் சொர்க்கவாதி. நாம் ஏற்கனவே கேட்டிருக்கிறோம், ரொம்ப சமுதாயத்தில் யார் பலகீனர்களோ யார் ஏழைகளோ அவர்கள் தான் அதிகமாக என்ன செய்வாங்க, சொர்க்கத்திற்கு போவாங்க அப்படின்னு சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம். அந்த மாதிரி ரொம்ப பலவீனமாக இந்த உலகில் ரொம்ப ஏழ்மையின் வறிய நிலையில் வாழ்ந்த ஒரு மனிதனை சொர்க்கத்துக்குரிய அந்த மனிதனை அல்லாஹ் என்ன செய்வான், கொண்டு வரச் செய்வான். அவன் கேட்பான், ஃபயுஸ்பகு சபகத்தன் ஃபில் ஜன்னா, அவனை நீ சொர்க்கத்துக்குள்ள ஒருக்க போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், அவனை சொர்க்கத்துக்குள்ள அமைக்க என்ன செய்வான், அல்லாஹ் எடுத்துவான். இவனை முந்தியவனை நரகத்துல போட்டு எடுத்த மாதிரி அவனை சொர்க்கத்துக்குள்ள அமைக்க அல்லாஹ் என்ன செய்வான், வெளியே எடுப்பான். ஃபயுகால் லஹு, அந்த மனிதனிடத்துல கேட்பான், யப்ன ஆதம் ஹல் ரஐத பூசன் கத்து ஹல் மர்ரபிக்க ஷித்தத்துன் கத்து, மனிதனே உனக்கு நெருக்கடி உன் வாழ்க்கையில் ஏற்பட்டதா, கஷ்டம் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டதா? அது மட்டும் இல்லாமல் ஹல் மர்ரபிக்க ஷித்தத்துன் கத்து, உனக்கு சங்கடங்கள் உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டதா என்று கேட்பான். ஃபயகூல் லா வல்லாஹி யா ரப், அப்படி எனக்கு ஒன்று ஏற்படவே இல்லையே, எவ்வளோ ஏகபோகமான ஒரு வாழ்க்கை, எவ்வளவு சுகமான ஒரு வாழ்க்கைய போயிட்டு வந்தது எங்க? சொர்க்கத்துக்குள்ள. சொர்க்கத்துக்குள்ள போயிட்டு வந்ததுனால இந்த உலகத்தில் அவன் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் என்ன பஞ்சாய் பறந்து போய் விடுகிறது. அவனுடைய மூளையிலிருந்து என்ன நினைவிலிருந்து விடுபட்டு போய் விடுகிறது. முந்தி அவனுக்கு எப்படி நரகத்துல போட்டு எடுத்ததுக்கு பிறகு நீ எதையாவது சுகத்தை, எதையாவது இன்பத்தை, எந்த நல்லதையாவது நீ அனுபவித்தாயா? ஐயா நான் ஒன்னையுமே நான் அனுபவிக்கல, ஒன்னையும் அனுபவிக்கல என்று நரகவாதி சொல்லுவதை போல இங்கு சொர்க்கவாதி என்ன செய்வான்? அந்த ஏழை அவன் என்ன செய்வான்? இந்த உலகத்தில் அனுபவித்த அத்தனையுமே மறந்து நான் இன்பத்தை தவிர வேற எதையும் நான் அனுபவிக்கல என்ற அளவுக்கு அவன் என்ன செய்வான்? சொல்லுவான். சொல்லிவிட்டு வல்லாஹி யா ரப்பி மா மர்ரபி பூசுன் கத்து வலா ராய்து ஷித்தத்தன் கத்து, நான் எந்த சுகத்தை, எந்த கஷ்டத்தையும், எந்த நெருக்கடியும் இந்த உலகத்தில் நான் காணவில்லை என்று என்ன செய்வான்? சொல்லுவான். அப்ப பாருங்க, நரகவாதி ஒரு வினாடி தான் முக்கிய எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு மலக்கை கொடுத்து அவனை உள்ள முக்கியெடு அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு வினாடி ரெண்டு வினாடி நடந்து முடிஞ்சிடும். ஒரு வினாடி ரெண்டு வினாடியில நரகத்தில் போட்டு எடுக்கிற அந்த வேதனையே அவனுடைய வாழ்நாள் முழுக்கவும் மறக்கடிக்க செய்து விடுகிறது. உலகத்தில் அவன் பண்ண அட்டூழியங்கள், அநியாயங்கள், ஏகபோக வாழ்க்கை, இறைவனை மறந்த வாழ்க்கை அத்தனையுமே என்ன அவனுடைய நினைவிலிருந்து எடுபட்டு போய்விடுகிறது. அதே போன்று சொர்க்கவாதியை ஒரு வினாடி சொர்க்கத்துக்கு உள்ள அனுப்பிட்டு வெளியே எடுத்த அடுத்த கணமே இந்த உலகத்தில் அவன் பட்ட அத்தனை துன்பங்களும் பஞ்சாய் பறந்து போய்விடுகிறது. அப்ப எவ்வளவு பெரிய இன்பம் சொர்க்கத்தில், எவ்வளவு பெரிய நெருக்கடி நரகத்தில் இருக்கிறது என்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த செய்தி என்ன செய்றாங்க? சுட்டி காட்டுறாங்க. இது முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரியிலும் முஸ்லீமிலும் இடம்பெற்றிருக்கிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதா பில் மௌத் கஹைஅதி கப்ஷின் அம்லஹ. மரணத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? கொண்டு வருவான். நாளை மறுமையில மரணம் கொண்டு வரப்படும். மரணம்னா மரணம் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒன்று, அதுக்கு உருவம் கிடையாது, அதுக்கு ஜட ஜடம் கிடையாது, ஏன்னா அதுக்கு அதுக்கு ஒரு திண்மம் கிடையாது, அதை எப்படின்னு கற்பனை செய்ய முடியாது. ஆனா மரணத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? அதை இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான்? சொல்லுவான். அப்போ அப்போ அந்த நேரத்தை அப்போ அதுக்கு உருவம் கிடைக்குமா? மரணத்துக்கு உருவம் வந்துருமா? அப்பனா தான் அதை இழுத்து கொண்டு வான்னு சொல்லி சொல்ல முடியும். அப்படித்தான் அது நபிகள் நாயகம் சொல்றாங்க, க ஹைஅத்தி கபிஷின் அம்லஹ.
வெள்ளை நிற, அதாவது கருமையும் வெண்மையும் கலந்த வெண்ணிற ஆடு என்ன செய்யப்படும்? இழுத்து கொண்டு வரப்படும். அதான் மரணம். அதான் என்னது? மரணம். ஒரு வெள்ளையும் கருமையும் நிற நிறைந்த ஒரு கலர்ல ஒரு ஆட்டை என்ன செய்வாங்க? மரணத்தை இழுத்துட்டு வாங்கன்னா ஒரு ஆட்டை என்ன செய்வாங்க? இழுத்துட்டு வந்துருவாங்க. அல்லாஹ் மரணத்தை இழுத்துட்டு வாங்கன்னு சொல்லும்போது யாருக்கு உத்தரவு போடுறான்னா அந்த மலக்கு என்ன செய்வாரு? ஒரு ஆட்டை இழுத்துட்டு வந்துருவாரு. அந்த ஆட்டுக்கு நிறம் என்ன? வெள்ளையும் கருமையும் என்ன செய்யும் இருக்கும், கரண்டும் கலந்துருக்கும். அதை இழுத்து கொண்டு வந்துருவார். யுனாதி முனாதியன் அஹலல் ஜன்னா, சொர்க்கவாதிகளை அழைப்பதற்காக ஒரு அழைப்பாளர், சொர்க்கவாசிகளை எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வார்? அவர் எல்லாரையும் கூப்பிடுவார், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி. ஃபயஷ்ரஇப்பூன வயந்துரூன, அந்த சொர்க்கவாதிகள் என்ன செய்வாங்க? எல்லாரும் எட்டி பார்ப்பாங்க, நல்லா உத்து பார்ப்பாங்க. என்ன எல்லாரையும் கூப்பிடுறாங்களா என்னன்னு தெரியலையே, இதை விட்டு நம்மளை காலி பண்ணி அனுப்பிடுவாங்களா என்னன்னு தெரியலையே, ஐயோ அப்படி சொல்லி என்ன ஏதுன்னு சொல்லி வெளியில என்ன செய்வாங்க? எட்டி பார்ப்பாங்க. அப்படி எட்டி பார்க்கும்போது ஃபயகூல் ஹல் தாரிஃபுன ஹாதா, அல்லாஹ் கேட்பான், இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? எதை? அந்த வெண்மையும் கருமையும் கலந்த அந்த ஆட்டை பார்த்து இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி என்ன அல்லாஹ் கேட்பான். யார்கிட்ட? சொர்க்கவாதிகள்கிட்ட. ஃபயகூலுன நஅம், அப்போ சொர்க்கவாதிகள் சொல்வார்கள் ஆதல் மௌத், இதுதான் மரணம் அப்படின்னு என்ன செய்வாங்க சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள். ஓ குல்லுஹும் கத் ரஆஹு, எல்லாருமே இதை பார்த்துருவாங்க. ஏன்னா சொர்க்கவாதிகள் என்ன ஒரு நூறு ஐம்பது பேரா உள்ள உட்காந்துருப்பாங்க. அவங்க எண்ணிய எண்ணிலடங்காத அளவுக்கு என்ன செய்வாங்க மக்கள் இருப்பாங்க. ஏன்னா அதை நிரப்புவதும் என் கடமை, நரகத்தை நிரப்புவதும் என் கடமைன்னு அல்லாஹ் என்ன செய்யிருக்கான் சொன்னதாக நாம முந்தைய வகுப்புல நம்ம கேட்டிருக்கிறோம். அப்போ அவ்வளவு கூட்டம் என்ன செய்யும் சொர்க்கத்துல இருப்பாங்க. அதனுடைய நீள அகலம் என்னங்கிறதெல்லாம் நம்ம என்ன செய்யிருக்கோம் சொல்லியிருக்கிறோம். அப்ப இந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு இருப்பாங்கிறத பாருங்க. அவ்வளவு பேருமே எட்டி பார்க்கும்போது அவ்வளவு பேரும் கண்ணிலே என்ன இந்த வெண்மையும் கருமையும் கலந்த நிறம் கொண்ட ஆடு அவங்க என்ன செய்வாங்க பார்ப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க இதுதான் மவுத்து, இதுதான் மரணம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சும்மா யுனாதி யாகலன் நார், பிறகு நரகவாதிகளை அழைப்பதற்காக வேண்டி ஒரு ஆளை அனுப்பி நரகவாதிகளே எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் என்ன செய்வாங்க அழைக்கப்படுவாங்க. அவங்களும் என்ன செய்வாங்க வருவாங்க. இது நம்மளை நரகத்தை விட்டு வெளியேற்றி சொர்க்கத்துக்கு எல்லாம் அனுப்ப போகிற போல ஏ ஓடியா ஓடியான்னு சொல்லி எல்லாரும் என்ன செய்வாங்க வெளியே என்ன செய்வாங்க அடிச்சு பிடிச்சிக்கோன்னு சொல்லி என்ன செய்வாங்க ஓடி வருவாங்க. ஓடி வந்து அவங்களும் என்ன செய்வாங்க இப்போ எஷர இப்பூன வயந்தூருன்னு அவங்களும் எட்டி எட்டி பார்ப்பாங்க. எதுக்கு அப்படி நம்மளை கூப்பிட்றாங்கன்னு தெரியலையே, இன்னும் வேற இதை விட இன்னும் ஒரு பிரம்மாண்டமான இடத்த கூட நம்மளை தள்ள போறான்னு தெரியலையே, இதே நம்மளால தாங்க முடியல, இன்னும் இதை விட மோசமான இடத்துல கொண்டு நம்மளை தள்ளிட்டா சிக்கலாயிருமான்னு எல்லாரும் எட்டி எட்டி என்ன செய்வாங்க பார்ப்பாங்க. அப்போ அல்லாஹ் கேட்பான், என்ன கேட்பான்? ஃபயகூலுன நஅம் ஹாதல் மௌத் அல் தாரிஃபூன ஹாதா, இது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு. அப்ப நரகவாதிகள் சொல்லுவாங்க அந்த ஆடை பார்த்துட்டு, இதுதான் மரணம், இதுதான் மரணம். அப்ப எல்லாருக்குமே தெரியும், சொல்லி வச்ச மாதிரி. இப்ப நம்ம எல்லாம் கேட்டுட்டு வந்த ஹதீஸை கேட்காத மக்கள் அவங்களுக்கு தெரியும், கேட்காத மக்களுக்கு என்ன தெரியும், இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மரணத்தையே அல்லாஹ் என்ன செய்வான், கொண்டு நிறுத்துவான், ஆடாக கொண்டு நிறுத்துவான், வெண்மையும் கருமையும் நிறைந்த கலர்ல ஒரு ஆட்டை கொண்டு நிறுத்துவான், அதுதான் மரணம் என்று சொர்க்கத்தில் இருக்கிறவங்க சொல்வார்கள், நரகத்தில் இருக்கின்றவங்க என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப எல்லாருக்குமே அது மரணம்ங்கிறத அல்லாஹ் என்ன செய்வான், காட்டி கொடுத்துருவான். அல்லாஹ் கேட்ட உடனே எந்த தயக்கம் இல்லாம பதில் சொல்றாங்களா இல்லையா, அதுல இருந்து நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டியது. அப்ப நரகவாதிகள் சொல்லுவாங்க, இதுதான் ஹாதல் மௌத், இதுதான் மரணம் என்று நரகவாதிகளும் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. குல்லும் கத்ர ஆஹு, எல்லாரும் அதை என்ன செய்வாங்க, பார்த்துருவாங்க. எப்படி சொர்க்கவாதிகள் ஒரு நபர் கூட விடாமல் அந்த ஆட்டை எப்படி பார்த்து கொண்டு இது மரணம் என்று சொன்னார்களோ, நரகவாதிகளும் எல்லோரும் ஒருவர் கூட விடாமல் அதை பார்த்து இதுதான் மரணம் என்று என்ன செய்வாங்க, சொல்வார்கள். சொன்னதுக்கு அப்புறம் ஃபயுதுபஹு, எல்லாரும் பார்த்தாச்சா, நீங்களும் பார்த்தீங்களா, சரி நீங்க உள்ள போங்க, நீங்களும் பார்த்தீங்களா, நீங்களும் உள்ள போங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஃபயுதுபஹு, அல்லாஹ் அதை என்ன செய்வான், அறுத்துருவான். எதை? ஆட்டை அல்லாஹ் என்ன செய்வான், அறுத்துருவான். ஃபயுது, அது அறுக்கப்படும். ஆடுனா மரணத்தை அறுத்து, மரணத்துக்கே மரணம். ஆட்டை அறுத்துருவான் என்ன அர்த்தம்? ஆடு என்பது மரணம். அந்த மரணத்துக்கே அல்லாஹ் என்ன செய்வான், அதை அறுத்து அதை சாகடித்து விடுவான். அது அறுக்கப்படும். ஃபயுதுபஹ், அது தபஹ செய்யப்படும், அறுக்கப்படும். சும்ம யகூல், இப்போ அல்லாஹ் சொல்லுவான், யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாதிகளே, நீங்க பாத்தீங்கல்ல, இது என்னன்னு கேட்டல்ல, நீங்க என்ன சொன்னீங்க, இது மரணம் சொன்னீங்கல்ல, இப்ப என்னாச்சு, அறுத்தாச்சு, இதை அறுத்தாச்சு. இப்ப இப்ப என்ன உங்களுக்கு, நீங்க குலூதுன் ஃபில் ஜன்னா, இன்னும் நீங்க சொர்க்கத்துல இருந்துகிட்டே இருப்பீங்க, இன்னும் உங்களுக்கு அங்க மரணமே கிடையாது. ஏன்? மரணத்தை தான் இழுத்து கொண்டு வந்து நான் அறுத்தாச்சே, மரணத்தை தான் இழுத்து கொண்டு வந்து நான் அறுத்தாச்சு, குர்பானி கொடுத்தாச்சு. இன்னமும் மரணங்கிற பேச்சுக்கே உங்களுக்கு இடமில்லை, நீங்க சொர்க்கத்துல நிரந்தரமா என்ன செய்வீங்க, இருப்பீங்க, அங்கேயே இருந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான் அல்லாஹ் அவங்கள அங்க அனுப்பி விட்டுருவான். அதுக்கப்புறம் யா அஹ்லன் நார், நரகவாதிகளை கூப்பிடுவான். நீங்க பார்த்தீங்களா முதல்ல என்னன்னு கேட்டல, ஆமா இதுதான் மரணம், இப்ப நான் என்ன ஆச்சு, அதை நான் அறுத்தாச்சு, இப்போ அறுத்தாச்சு, இப்போ அடுத்து என்ன உங்களுக்கு, நீங்க நரகத்திலே தான் இருக்கணும், நீங்க நரகத்தில் தான் இருக்க வேண்டும். குலூதுன் ஃபலா மௌத, நம்ம உங்களுக்கு மரணம் என்பதே கிடையாது. நரகவாதிகளுக்கு மரணம் என்பதே கிடையாது. நரகவாதிகளுக்கு மரணம் என்பதே கிடையாதுன்னா என்ன? அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. அவர்கள் சாக மாட்டார்கள், அவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள். ரெண்டு கட்டான வாழ்க்கை தான் நரக வாழ்க்கை. ஒரேடியாக கழுத நம்ம வெந்து அதோட நம்ம தொலைஞ்சா நம்ம என்ன அதோட முடிஞ்சு வச்சுனாலும் என்ன செய்யலாம், ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம், சரி முடிஞ்சு வச்சு நம்மளை தண்டிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி. ஆனா இல்லை, திரும்பவும் என்ன உயிரை கொடுப்பான், திரும்பவும் நம்ம என்ன எரிப்பான், திரும்பவும் கொடுப்பான், திரும்பவும் எரிப்பான், திரும்பவும் கொடுப்பான். இப்படி என்ன லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அவர்கள் மௌத்தாகவும் மாட்டார்கள், அவர்கள் ஹயாத்தாகவும் மாட்டார்கள். அதை தான் இந்த ஹதீஸ்ல சொல்ல சொல்றாங்க, உங்களுக்கு இனி மௌத்தே கிடையாது, இனி மௌத்தே கிடையாது, நீங்க நரகத்தை தான் என்ன செய்யணும், நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி விடுவான். ஃபலா மௌத்த யா அஹ்லன் நார் குலூதுன் ஃபலா மௌத்த சும்ம கரஅ. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த வசனத்தை என்ன செய்றாங்க, ஓதி காட்டுகிறார்கள். அந்தீருஹும் யௌமல் ஹஸ்ரதி இது குதியல் அம்ர், அவர்களுக்கு அந்த கைசேதத்துக்குரிய நாளை எச்சரிக்கை செய்யுங்கள். அந்த நாள் யாருக்கு? நரகவாதிகளுக்கு அது கை சேதத்துக்குரிய நாள் தான். ஐயோ நாம் உலகத்தை இப்படி இருந்தோம் இல்லையே, இது செஞ்சோம் இல்லையே, இதை வச்சோம் இல்லையே, இதை விட்டோம் இல்லையே என்று கை சேதப்படக்கூடிய ஒரு நாள் தான் அந்த மறுமை நாள். அதை என்ன செய்யுங்க, அவர்களுக்கு எச்சரியுங்கள். இது குதியல் அம்ரு, அங்க விவகாரம் முடிச்சு முடிக்கப்பட்டாச்சு. இன்னுமே என்ன அங்க புதுசா நம்ம எதையும் பார்த்து பேசி ஆ சரி நீ இந்த பக்கம் போ, நீ அந்த பக்கங்கிற பேச்சுக்கே இடமே இல்லை. எப்போ மரணத்தை அல்லாஹ் ஆடாக கொண்டு வந்து நிறுத்தி அதை குர்பானி கொடுக்கிறானோ அதுக்கு முன்னால வரைக்கும் என்ன, யார் யாரை எங்க இருந்து அனுப்பணுமோ அங்க இருந்து என்ன செய்வான், ஷிஃப்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பான், டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இது கடைசி, இது முடிஞ்சதுக்கு பிறகு இதுதான் கடைசி. இதை கடைசியா குர்பானி கொடுத்தாச்சுன்னா அவங்கவுங்க எங்க செட்டில் ஆயிட்டாங்களோ அங்கேயே தான் கடைசி வரைக்கும் செட்டில் ஆகும், அங்கே தான் கடைசி வரைக்கும் என்ன செய்யணும், இருக்கணும் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். இது கூலியல் அம்ர் வஹும் ஃபீ கஃப்லத்தின். ஏன் இந்த உலகத்தில் எத்தனையோ அதாவது சீர்திருத்தவாதிகள், எத்தனையோ சிந்தனையாளர்கள், எத்தனையோ அதாவது மார்க்கத்தை கற்றவர்கள் போலியா கூனாங்க, ஆடா கத்துனாங்க, என்ன சத்தம் போட்டாங்க, சொன்னாங்க, வச்சாங்க, போட்டாங்க, எதையும் காதுல வாங்காம நீங்க கவனமற்று இருந்தீர்கள். அதனால விஷயம் முடிஞ்சாச்சு, இன்னும் மறுபரிசீலனைக்கு இடம் கிடையாது. உலாய் ஃபி கஃப்லத்தின் அஹ்லி துன்யா வஹும் லா யுமினூன். இந்த மக்கள், நம்பிக்கை இல்லாத இவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் கவனம் இல்லாதவர்களாக வாழ்ந்ததனுடைய விளைவு இப்ப இங்க என்ன, அவங்களுக்கு நிரந்தர நரகம் என்று முடிக்கப்பட்டு விட்டது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் பத்தொன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். இதை அந்த மேற்கண்ட செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடித்ததற்கு பிறகு இந்த வசனத்தை என்ன செய்றாங்க, ஓதி முடிக்கிறான். விவகாரம் முடிச்சாச்சு. அல்ல விவகாரத்தை என்ன செய்வான், இப்படித்தான் என்ன செய்வான், முடிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவகாரத்தை அல்லாஹ் முடிக்கிறான். விவகாரம் முடிக்கப்படுதுன்னா என்ன அர்த்தம்? விவகாரம் இப்படித்தான் முடிக்கப்படுது. நாளை மறுமை நாள்ல விவகாரத்தை அல்லாஹ் என்ன செய்றான், இப்படித்தான் ஒரு ஆடாக உருவகப்படுத்தி ஆடையே கொண்டு வந்து நிறுத்தி மரணத்திற்கே மரணத்தை அல்லாஹ் என்ன செய்வான், வைத்து சோழியை முடிச்சிருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் தொடரும்.